சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், உலக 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 சூப்பர் ஸ்டார். திரும்பி நில்லு, திரும்பி நில்லு.
உலகமெங்கும் லால் சலாம் திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆக இருக்கிறதுனால கோலாகலமான கொண்டாட்டம். இந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷன் நம்ம கண்டிப்பாக பார்த்துருக்கவே மாட்டோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ என்ன மாதிரியான மாலைகள், இவ்வளோ பெரிய கட் அவுட்டு, சும்மா சென்னையை ஸ்தம்பிச்சு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோயம்பேடு ரோஹிணி திரையரங்கம். இவ்வளோ அற்புதமான இந்த மா- மாலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ஸ்லேருந்தும் ஃபேன்ஸ் வந்து அவங்களுடைய அஹ், ஒத்துழைப்புடன் இங்கே சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் தமிழ்நாட்டிலையும், அதாவது பெங்களூர் தமிழ்நாடு ஒன்றா சேர்ந்து இந்த செலிப்ரேஷனை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவல்லாம் வருதுங்க. பார்க்கறதுக்கே பிரமிப்பாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி செலிப்ரேஷன் தலைவர் ஃபேன்ஸால் மட்டும்தான் பண்ண முடியும். சூப்பராக இருக்குங்க ஒவ்வொரு நிகழ்வும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி காட்சிக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய இல்லத்திலேருந்து அஹ், லதாமா மற்ற எல்லாருமே வராங்க அப்படிங்கிற அந்த தகவல் வந்திருக்கு. இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரமிப்பான ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருக்குங்க. என்னன்னா மாவட்ட செயலாளர்கள், பல மாவட்ட செயலாளர்கள் நே- இன்னைக்கு ஒன்பது மணிக்கு வராங்க அப்படின்னு. இந்த படத்தில் நடித்த விஷ்ணு விஷால் அவங்க வராங்க, விக்ராந்த் வராங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. கண்டிப்பாக படம் செமையாக வந்திருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் வந்திருக்கு. காத்திருப்போங்க. எப்படிங்க இருக்குது? பயங்கர பிரமிப்பாக இருக்கு.
அந்த இது.